Welcome to Guruvinayaka channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அட்மாஸ்பியர் லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் கொஷின். வாங்க பார்க்கலாம். இதுவே நான் முன்னாடி அட்மாஸ்பியர் பற்றி, அதனோட ஸ்பியர்ஸ் பற்றி, ஸ்ட்ரக்சர் ஆஃப் அட்மாஸ்பியர் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். எல்லாமே ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். சோஷியல், நைன்த்து சோஷியல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, most important gas for the survival of the organism. நம்முடைய உயிர் வாழ தேவையான முக்கியமான கேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா oxygen. Lowest layer of atmosphere அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோபோஸ்பியர். எந்த ஸ்பியரில் ரேடியோ வேவ்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா mesosphere. Then average global surface temperature, average global surface temperature எவ்வளோ டிகிரின்னு பார்த்தீங்கன்னா thirteen degree Celsius. State of water from gaseous to liquid state, அதுக்கு என்ன பேருனா ப்ரிசிபிட்டேஷன். கேஸ்லேருந்து லிக்விடாக மாறுறதுக்கு பேர் precipitation. Chief energy source of the earth பார்த்தீங்கன்னா sun. All types of clouds எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ட்ரோபோஸ்பியர். ஷீப் க்ளவுடுன்னு எதுக்கு பேர்னா ஆல்டோ கியூமுலஸ். ஷீப் க்ளவுடுன்னு எதுக்கு பேர்? Alto cumulus. The monsoons are periodic winds. The monsoon winds are periodic winds. Dew is in the form of ice crystals. அதுக்கு என்ன பேருன்னா ஃப்ராஸ்ட்னு பேர். Dash is called the eye of the storm cyclone, pressure area. The vertical movement of all of air is called. நம்மளது ஏர் வந்து ஹரிசாண்டலாக போகும், நீளமாக நேராக வர்டிக்கலாக வர்றதுக்கு பேர் ஏர் கரண்ட்னு பேர். நெக்ஸ்ட் மேத்ஸ் ஆஃப் ஃபாலோயிங்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது meteorology. First one study of weather. Climatology அப்படின்னாலே ஸ்டடி ஆஃப் கிளைமேட். அனிமோமீட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்டு ஸ்பீடு. விண்ட் வேன் எதுக்குன்னா direction of wind. Mary's tail பார்த்தீங்கன்னா சிரஸ் கிளவுட். லீவர்ட் சைடுங்கிறது ரெயின் ஷேடோ ரீஜன். வில்லி வில்லி எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ஒன் மார்க் எதில் பார்க்க போகிறோம்னா மேன் அண்ட் என்விரான்மெண்ட். இதில் நம்ம புக் பேக் ஆன்சர்ஸ் பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒன் வேர்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
All external influences and factors that affect the growth and development of organism எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் ஒரு மனிதனுடைய குரோத்தையும் வளர்ச்சியையும் த டெவலப்மெண்ட்டை தடுக்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா World Population Day. World Population Day பார்த்தீங்கன்னா July eleventh. World Population Day வந்து July eleventh. Then statistical data of human பாப்புலேஷனுக்கு என்ன பேர்? ஹியூமன் பாப்புலேஷன் பற்றி படிக்கிற படிப்புக்கு டெமோக்ரஃபின்னு பேர். Statistical study of human population is called demography. The extraction of valuable minerals and geological minerals from the mines. மைன்ஸ்லேருந்து நிலக்கரி, தங்கம் எல்லாம் தோண்டி எடுக்கிறதுக்கு பேர் என்னன்னா மைனிங் அப்படின்னு பேர். The secondary sector of the economy produces dash from raw materials. Raw materials use பண்ணி நம்ம உருவாக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா finished goods. The secondary sector of the economy produces finished goods. Global in gradual increase of the Earth's temperature by the greenhouse gas is called global warming. Next one பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் லவுட் ஸ்பீக்கர் அப்படிங்கிறது noise pollution. Loud speaker noise pollution. Rio de Janeiro Brazil அது என்னன்னா எர்த் சம்மிட் நைன்டீன் நைன்டி டூவில் நடந்த இடம். குரூஷியல் குரூசிஃபார்ம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா T shaped settlement. Natural disaster push factor. ஒருத்தர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எதனால் மூவ் ஆகுறாங்க அப்படின்னா நேச்சுரல் டிசாஸ்டர்னால. பெட்டர் லிவிங் கண்டிஷன் எங்கே இருக்கோ அது மக்கள் அந்த இடத்த நோக்கி இழுக்கும். அதுக்கு பேர் புல் ஃபேக்டர் அப்படின்னு பேர். நெக்ஸ்ட்டு அசர்ஷன் ரீசனில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ozone layer in the atmosphere is considered as a protective shield. It prevents the U V ultraviolet radiation from reaching the earth's surface. A and R are correct and A explains R. Ozone layer தான் நம்ம உடம்பு நம்ம சன்லேருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸை வந்து தடுக்குது. இது அசர்ஷனும் கரெக்டு, ரீசனும் கரெக்டு. அது ரீசன் வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. In tertiary activities, instead of producing goods by themselves, they are in the process of production. People in tertiary activities are purely eco-friendly. A correct. Tertiary ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க வந்து ப்ரா ப்ராசஸ் தான் பண்ணுறாங்க. ஆனால் ரீசன் பார்த்தீங்கன்னா டெர்ஷியரி ஆக்டிவிட்டி அப்படின்னு it related to banking activity, மற்ற activity. So both A and R are incorrect. ரெண்டுமே டெர்ஷியரியில் வந்து இண்டஸ்ட்ரியல் இதில் தான் வந்து செக்டரில் தான் குட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது. டெர்ஷியரி ஃபுல்லாக வந்து என்ன சொன்னோம், ஒயிட் காலர் ஜாப் மாதிரி. ஆனால் both A and R are incorrect. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ரெண்டு லெசனோட அப்ஜெக்டிவ் பார்த்துருக்கோம், man and environment and atmosphere. So நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. Follow my channel, subscribe my channel and like my channel. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.